ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பலா கொட்டையை வச்சு தாங்க ஒரு குழம்பு வந்து சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம இட்லி தோசை சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிட்றது போல் நம்ம வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்க, அதுக்கு பலாக்கொட்டை வந்து நான் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ஃபேனில் சேர்த்துட்டு இதை வறுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சு வறுத்துக்கிறேங்க. நீங்கள் வந்து கேஸ்லேயே கூட வறுத்துக்கலாங்க. நல்லா வந்து சூடாகி அந்த தோல் வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வரக்கு ஈஸியாக இருக்குங்க. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வறுத்துக்கணுங்க. அதை கொட்டை வந்து நம்மளுக்கு பச்சையாக இருக்கிறனால அந்த தோல் வந்து தொளிக்கிறதுக்கு வராதுங்க. இது போல் நம்ம வறுத்துட்டோம்னா ஈஸியாக வந்து நம்ம தோல் வந்து அந்த ஈரப்பதம் கொஞ்சம் வற்றி நம்மளுக்கு சுருக்குழுங்க. இப்போ தொளிச்சு எடுக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து வந்துருங்க. கொட்டையும் வந்து நம்மளுக்கு பாதி அளவுக்கு மேலேயே வெந்து வந்துருங்க நல்லா. அதனால் வேகிறதும் நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து வெந்துருங்க. சாப்பிட்றதுக்கும் வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. வறுத்து நம்ம போட்டோம்னா ஒரு நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இருக்குங்க வறுக்கிறப்ப. பாருங்க, ஒரு 3-4 நிமிஷம் வந்து வறுத்தோம்னா இது போல் நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருங்க. மேல் இருக்கிற துணியெல்லாம் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதை வந்து நம்ம எடுத்து தனியாக கொட்டிக்கலாங்க. சூடு ஆறி வரட்டுங்க. ஒரு தட்டில் தனியாக கொட்டி வச்சிடலாங்க நம்ம. இப்போ அந்த ஃபேனை அப்படியே வந்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ ஏற்கனவே நமக்கு ஃபேன் வந்து சூடாக இருக்கறனால சீக்கிரமாக சூடாயிருங்க. அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானது ஒரு 4 மிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. எனக்கு நல்லா அடுப்பு சூடாக இருக்கனால நான் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இது கூடவே கொஞ்சமாக வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்தி வதக்கலாங்க. இது கூடவே ஒரு 10-20 வெந்தயம் வந்து சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கல்பாசி, சின்ன துண்டு பட்டை, 1 இன்ச் அளவுக்கு பட்டைங்க, 2 கிராம்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வதக்கலாங்க. மல்லி விதைகள் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. அதே போல் சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க.
கருகிடாமல் மிதமான சூட்லேயே வறுத்துக்கணுங்க. அதை எனக்கு இது வந்து எல்லா பாத்திரமும் வைக்கிற இண்டக்ஷன் ஸ்டவ்வுங்க. அதனால் வந்து சீக்கிரமாக நல்லா ஹீட்டாங்க. கருவேப்பிலைகள் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. அதனால் ஹீட் அதிகமானால் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்குவேங்க. நீங்கள் ஸ்டவ்வில் கேஸ் ஸ்டவ்வில் வச்சிங்கன்னா ஒரே மிதமான சூட்டில் வச்சு மீடியம் சைஸில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போது நம்மளுக்கு எல்லாமே வறுவட்டு வந்துருச்சுங்க. அந்த வெங்காயம் எல்லாமே பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வெளியே எடுத்துக்கலாங்க. இது நல்லா சூடு ஆறட்டுங்க. இது கூட இன்னும் என்னென்ன சேர்த்தி நம்ம வந்து அரைக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன ஸ்பூன், அரை ஸ்பூன் அளவுக்கு வருங்க கசகசா வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த கொட்டைகளை வந்து நம்ம தொளிச்சு எடுத்துக்கலாங்க. சூடு ஆறிடுச்சுங்க நம்மளுக்கு. நம்ம இது போல் தொளி உரிச்சு எடுத்தோம்னா ஈஸியாக வந்து நம்மளுக்கு இப்போ வந்துருங்க. அந்த ஈரப்பதமெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் வற்றி ஃப்ரீயாக வந்து நம்மளுக்கு தொளிக்கிறதுக்கு ஈஸியாக அது போல் கொட்டையை மட்டும் தொளிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அந்த கெட்டியான பகுதி வந்து நம்ம பிரித்து எடுத்தோம்னா இது போல் ஈஸியாக நம்மளுக்கு எல்லா கொட்டையுமே டக்குன்னு உரித்து எடுத்துடலாங்க. இது உரிச்சிட்டு நான் காட்டுறேங்க. பாருங்கள், எல்லா கொட்டையும் இது போல் உரித்து எடுத்தாச்சுங்க. இது இப்போ நம்ம ஒரு குக்கரில் சேர்த்து, உங்கள் குக்கர் வந்து விசில் வந்து எப்படி வந்தால் வேகுமோ அதை போல் பொறுத்து விசில் விட்டு ஒரு விசிலோ ரெண்டு விசிலோ அதை பொறுத்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது முங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதுங்க. நம்ம மூடி விசில் போட்டு நான் வந்து ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போது நம்மளுக்கு வறுத்து வச்சுக்கிற மசாலா பொருட்கள்லாம் சூடு வந்து ஆறிடுச்சுங்க. நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து இது எல்லாம் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் முந்திரி கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 பருப்பு நான் வந்து சேர்த்துலிங்க. நீங்கள் குழம்பு அதிகமாக வேணும், கிரேவி மாதிரி நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 4-5 முந்திரி கூட சேர்த்துக்கலாங்க இதில். இப்போ இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு துருவி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம நீங்கள் அதிகமாக குழம்பு வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் இது எல்லா பொருட்களுமே கொஞ்சம் கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து நான் வந்து இதை எடுத்துருக்குறேங்க.
இது எல்லாத்தையும் நம்ம தண்ணி சேர்த்து எப்போவும் மசாலா எப்படி அரைப்போமோ அது போல் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு இதில் வந்து நான் தண்ணி சேர்த்துட்டேங்க. ஒரு அரை டம்ளருக்கு. இப்போ இதில் பூண்டு பல் வந்து ஒரு 4-5 பூண்டு பல் வந்து சேர்த்துக்கிறேங்க நான். இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா நைஸாக நாம் வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது இந்த ஃபேனையே வந்து நான் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுக்கிறேங்க. இப்போது தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிப்புக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா நம்மளுக்கு பொரிஞ்சு வரட்டுங்க. நான் பொடி கடுகு தான் சேர்த்துருக்குறேங்க. பொடி கடுகு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த பெருசாக இருக்கிற கடுகு வந்து வாயில் அகப்பட்டுச்சுன்னா காரில் அடிக்கிறது போல் இருக்குங்க. இந்த பொடி கடுகு வந்து அந்த மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. அதனால் குழந்தைங்க அதை வந்து பொறுக்கி பொறுக்கி வைக்கிறதுக்கு டைம் எடுக்காதுங்க. இப்போது கடுகு நம்மளுக்கு பொரிஞ்சு வருதுங்க. கடுகு பொரிஞ்சதும் நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறோங்க. அதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு சின்ன இந்த சைஸ் தக்காளி வந்து நான் பொடுசாக இது போல் வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கி வந்துடுங்க. இப்போது ஒரு 2 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு நல்லா தக்காளி வதங்கி வந்துருச்சுங்க மசீர அளவுக்கு. இப்போ இந்த அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம கலந்து விட்டுட்டு இந்த ஜார்லேயும் தண்ணி சேர்த்து நான் சேர்த்துக்கிறேங்க. மணம் இப்போவே நம்ம தாளித்து விட்டோன்னேவே அந்த மசால் மணம் வந்து நல்லா கறி குழம்பு போல் அவ்வளோ மணம் வந்து வருதுங்க.
இப்போது தண்ணி தேவையான அளவு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு குழம்பு போல் வேணுன்னா குழம்பு போல் வச்சுக்கலாங்க. இல்லை கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கிரேவி மாதிரி வச்சுக்கலாங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு வந்து சுவைக்கேற்ப நாம் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க கல்லுப்பு. இது இப்போ நல்லா நம்மளுக்கு கொதிக்கட்டுங்க, கொதிச்சு வரட்டுங்க. இப்போது நம்ம அந்த வேக வச்சுக்கிற பலாக்கொட்டை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக நம்மளுக்கு தண்ணியும் சரியாக போச்சுங்க. நல்லா சாப்பிட்டா நம்மளுக்கு கொட்டை வந்து வெந்து வந்திருக்குங்க. இதை வந்து நம்ம ஒரு தட்டில் கொட்டிக்கலாங்க. பாருங்கள், அந்த தண்ணி எப்போ வந்து அந்த அளவுக்கு தான் இருந்துச்சுங்க. அதை வடித்து எடுத்துட்டேங்க. நான் வடித்து எடுத்துகிட்டு இந்த பருப்பு வந்து நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டிக்கலாங்க. நம்ம இது போல் வந்து நல்லா சாஃப்டாக தான் வெந்திருக்குங்க. கத்தி இப்படி நம்ம வச்சாலே வந்து ரெண்டாக ரெண்டாக ஈஸியாக வெட்டி வந்துருங்க. இது போல் வெட்டி விட்டுக்கலாங்க நம்ம எல்லாத்தையுமே. பாருங்கள், எல்லா கொட்டைகளும் இது போல் நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், குழம்பு வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சுட்ருக்குதுங்க. அந்த கொதிச்சுட்ருக்கிற குழம்புல வந்து இந்த கொட்டைகளை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாங்க. அப்போ தான் அதில் மசாலா, உப்பு, காரமெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா பிடிக்குங்க. இது நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டுங்க. இப்போ நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சதையும் வந்து நான் வீட்டில் வந்து அரைச்ச கரம் மசாலா தூள் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதி பத்திரி, ஜாதிக்காயெல்லாம் சேர்த்து அரைச்சதுங்க. அது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து இது கூட சேர்த்துக்கிறேங்க. இது ஒரு கூடுதல் மணமும் நல்லா ஒரு ரிச்சான ஒரு மணத்தையும் கொடுக்குங்குது. ஒரு சுவையும் மணமும் இதில் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக கொடுக்குங்க. இந்த பொடி சேர்த்துறப்ப நம்ம கடையில் வாங்குகிற கரம் மசாலா வந்து சேர்த்தக்கூடாதுங்க. அது வந்து ஒரு பச்சை வாடை வர மாதிரி வருங்க. இது நான் வந்து எல்லா பொருளையும் வறுத்து ட்ரை பேனில் வந்து ட்ரையாக வறுத்து எண்ணெய் இல்லாமல் அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிறேங்க ஹோம்மேடு முறையில். நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிச்சு வரட்டுங்க, எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. அப்பப்போ இடையில வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பருப்பு சேர்த்துருக்கனால கீழே வந்து கெட்டிப்பட்டு அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் அப்பப்போ ஒரு தடவை கலந்து விட்டுணுங்க.
ஒரு 3-4 நிமிஷம் நமக்கு கொதி வந்ததும் இந்த பச்சை வாசனையெல்லாம் போன பின்னாடி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க நம்ம. பாருங்கள், சுவையான சூப்பராக நம்மளுக்கு பலாக்கொட்டை குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிரேவி போல் வேணாலும் இன்னும் ட்ரையாக வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இன்னும் தண்ணியாட்ட குழம்பு மாதிரி வேணாலும் செஞ்சுக்கலாங்க. எப்படி வேணாலும் வச்சுக்கலாங்க. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து ரேணுகா வீட்டு சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.